காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் உறவு பாலமாய் காவல் டுடே செய்திகள்.
போதைப் பொருட்களுக்கு எதிராக, அதாவது குறிப்பாக கஞ்சாவின் கஞ்சாவுக்கு எதிராக பல சோதனைகள் செய்து பறிமுதல் செய்திருக்கிறோம். கடந்த வருடம் பார்த்திங்கன்னா இரநூத்தி முப்பது கிலோ கஞ்சா பறிமுதல் செய்திருக்கிறோம். நம்ம மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா அதர், அதாவது ஆந்திரா, ஒரிசா போன்ற மாவட்டங்கள்லேருந்து தான் நமக்கு இங்கே வரும். ஸோ இங்கே யார் வந்து அதை வாங்கி விற்பனை செய்கிறார் அப்படின்றத முதற்கொண்டு நம்ம அவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுத்து வருகிறோம். அதன் ஒரு பகுதியாக இந்த இந்த டீம் இந்த டீமை வந்து ஃபாலோ பண்ணி துணை கண்காணிப்பாளர் ராதாகிருஷ்ணன் மற்றும் ஆய்வாளர் வீரமணி மற்றும் உதவி ஆய்வாளர்கள் மாதேஸ்வரன், தவச்செல்வம் ஆகியோர் கொண்ட தனிப்படைகள் வந்து ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. இங்கே யாருக்கு சப்ளை பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்து அவர்கள் மூலமாக ஒடிசாலேருந்து ஒரு ரெண்டு பேர் வந்து இங்கே கொடுக்குறதா வந்து தகவல் கிடைத்தது. அதன் பேரில் வந்து இன்றைக்கு மார்ச் கேட் பக்கத்தில் அதிகாலை வந்து இந்த ஒடிசாலேருந்து வந்த அபிலேஷ்குமார், அவருடன் வந்த அலிசா இரண்டு பேர்கிட்ட வந்து இந்த கஞ்சா பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இது வந்து இருபத்தி ஒரு கிலோ. இது யார் யாருக்கு சப்ளை பண்ணுறாங்கன்னு அவர்கள் கொண்ட அவர்கள் சொன்ன அவர்களை விசாரணை செய்ததன் பேரில் குட்டி தேவா, சுதாகர், மண்டையோடு சந்துரு, ஸோ இந்த மூணு பேருக்கு நெய்வேலி பகுதியிலையும், அதுபோல் ஜீவா என்ற நபர் பண்ருட்டி பகுதியை சார்ந்தவர், அவருக்கும் சப்ளை செய்கிறதாக தகவல் கிடைத்தது. இப்போ அவங்க நாலு பேரையும் பிடித்து வைத்திருக்கிறோம். இந்த கஞ்சாவோடு அவங்க எப்படி பேக்கெட் போடுறாங்க அப்படின்றதையும் நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது போல் வந்து இந்த போதைப் பொருட்கள், குறிப்பாக கஞ்சா வந்து நம்ம மாவட்டத்தில் அங்கங்கே இந்த கிராம் கணக்கில் விற்றுக்கிட்டு இருக்காங்க. பட் வர்றது பூரா வந்து ஒடிசா அல்லது ஆந்திரா மாநிலத்திலேருந்து. ஸோ நீ வேறு ஏதாவது நெட்வொர்க் இருக்கா அப்படின்றதையும் நம்ம விசாரணை செய்துட்டு வரோம். இந்த பிடிபட்டவர்களிடமிருந்தும் மற்றவர்களிடமிருந்தும் இந்த புரோக்கராக செயல்பட்டவர்களிடம் விசாரணை செய்யப்பட்டு வருகிறது.
சார், ஏற்கனவே நிறைய பேர் கஞ்சா வழக்கில் போட்டு குண்டாஸ் வரைக்குமே நம்ம லாஸ்ட் மந்த் நீங்கள் வந்ததுலேருந்து நடவடிக்கை நிறைய எடுத்துட்டு இருக்கீங்க. பட் ஆனால் இன்னும் அந்த புழக்கங்கள் வந்து குறையிறது நிப்பாட்டலையே, அதுக்கு ஏதாவது வழி?
இல்லை, காரணம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த வருடம் மட்டும் ஐந்து வழக்குகள் வந்து கமர்ஷியல் குவான்டிட்டி இருபத்தி ஒரு கிலோவுக்கு மேலே, ஒரு தடவை முப்பது, முப்பத்தஞ்சு, ஐம்பது கிலோ வரைக்கும் நம்ம போட்டிருக்கோம். போட்டவங்க இப் இப்பையும் நான் சொல்கிறேன், நூற்றி இருபது பேர் இன்னும் ஜெயிலில் தான் இருக்காங்க, அந்த புரோக்கர்ஸ் பேர் செயல்பட்டவர். அது இல்லாமல் சில பேர் வந்து இனி வெளியே இருக்காங்க, அவங்கள வந்து தலைமறைவாக இருந்தாங்க. அவங்கள தேடும் பொருட்டு தான். பட் கஞ்சாவின் புழக்கம் வந்து முந்தைய விட நல்லா கட்டுப்பாடாக இருக்கிறது. வர வர நமக்கு தகவல் கிடைத்துவிடும். கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நம்ம அரெஸ்ட் பண்ணுவோம்.